மகாநதி சீரியல்ல இன்னைக்கு குமரன் கிட்ட பசுபதி கடத்தனத்தை பத்தி எல்லா விஷயத்தையும் நிவின் சொல்றாரு. குமரனும் உங்க மாமா ஏன்டா இப்படி பண்றாருன்னு திட்டுறாரு. அண்ட் கங்கா கிட்ட காவேரி கடத்தினதை பத்தி சொல்றாரு. அண்ட் கங்காவும் இதை கேட்டு ஷாக் ஆகி காவேரி பாவங்கன்னும் நிவின் ராகினிய கல்யாணம் பண்ணியிருந்தா நிம்மதியா இருக்கும், காவேரியை தொந்தரவு பண்ணாம இருப்பாங்க இல்லைன்னு சொல்றாங்க. குமரன் அந்த பொண்ணு பிசாசு மாதிரி நடந்துக்குது, அவளை எப்படி கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்றாரு. அதுக்கு கங்கா எனக்கு அவரை பத்தி கவலை கிடையாது, காவேரி தான் பாவம்னோ அவரை காவேரி கிட்ட இருந்து விலகி இருக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. குமரன் இவ்ளோ அன்பை வச்சுக்கிட்டு பேசலாம்ல, ஏன் பேச மாட்டேங்கிறன்னு சொல்ல அதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் காவேரியும் விஜயும் கொடைக்கானல்ல இவங்க சந்தோஷமா இருந்ததை பத்தி நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அண்ட் காலையில கங்கா பாட்டி கிட்ட விஜய் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னு அவ வந்துட்டாளான்னு கேக்குறாங்க. நீ தான் பேச மாட்டியே, உனக்கு என்ன அக்கறைன்னு கேக்குறாங்க அவங்க பாட்டி. ஊருக்கு போனால வீடுலாம் எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டியான்னு சொல்றாங்க. அண்ட் காவேரியும் வராங்க. உடனே கங்கா அவகிட்ட கேளுன்னு ஓடுறாங்க. காவேரி வந்து எதுக்கு கூப்பிட்டேன்னு கேக்குறாங்க. அப்போ அவங்க அம்மாவும் வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க பாட்டி கங்கா தான் கூப்பிட்டான்னு சொல்றாங்க. காவேரி இசிட்னு ஷாக்கா கேக்குறாங்க. உடனே கங்கா ஓடி வந்து என்ன நானும் அவளை கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு வீட்டு சாவி கொடுக்க சொல்லு, இல்லைன்னா அவ வித்துடுவான்னு சொல்லிட்டு போறாங்க. பாட்டி உன்னை பார்க்கதான் அவ வர சொன்னான்னு சொல்றாங்க. காவேரி பாரு பாட்டி அவ என்ன திட்டிட்டே போறான்னு சொல்றாங்க. இதுதான் இன்டர் எபிசோடா வரப்போகுது.